Spend less and shine more with Prince Jewellery's Grand Festive Offers.
செங்குன்றம் பகுதியில பாஜகவை சேர்ந்த குஷில்குமார் என்ற வழக்கறிஞருடைய வீட்டிலிருந்து நூறு சவரன் நகை, அஞ்சு கிலோ வெள்ளி, நான்கு லட்சம் ரொக்கம் காணாமல் போயிருக்கிறதா புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. வீட்டுல பூட்டு ஏதும் உடைக்கப்படாமல பெட்டியில வச்சிருந்த நகை காணாமல் போனதா புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா செங்குன்றம் காவல்துறையினர் விசாரணையை நடத்திட்டு வராங்க. பூட்டு உடைக்காமலேயே இந்த மாதிரியான ஒரு திருட்டு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பாஜகவை சேர்ந்த குஷில்குமாரினுடைய குஷில்குமார் என்ற வழக்கறிஞர் வீட்டிலேயே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்க நிலையில புகாரின் அடிப்படையில இப்ப போலீசார் விசாரணையை நடத்திட்டு வரதா தகவல் வெளியாக இருக்கு. தொடர்ந்து விவரங்களோட செய்தியாளர் சாலமன் இணைஞ்சிருக்காரு. சாலமன், மொத்தம் எவ்வளவு நகைகள் மற்றும் பணம் காணாம போயிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு? வழக்கறிஞர் தரப்புல கொடுக்கப்பட்டிருக்க புகார் என்ன?
செங்குன்றம் பகுதியில பாஜகவை சேர்ந்தவரும் வழக்கறிஞருமான குஷில்குமார் என்பவர் வந்து வசித்து வருகிறார். அவரது வீட்டுல இருந்த நூறு சவரன் நகைகள், ஐந்து கிலோ வெள்ளி மற்றும் நான்கு லட்சம் ரூபாய் ரொக்கம் பணம் காணவில்லை என இன்று காலை வந்து அவர் வந்து செங்குன்றம் காவல் நிலையத்துல ஒரு புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். இந்த புகார் சம்பந்தமாக செங்குன்றம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி கைரேகை பதிவுகளை சேகரிப்பதற்காக தடயவியல் நிபுணர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து சேகரித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதே போல அருகில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றி இருக்கிறார்கள். மேலும் பழைய குற்றவாளிகளோட புகைப்படத்தை வைத்தும் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் இந்த வீட்டு புடைக்காம வீட்டு பூட்டோட உடைக்காமல் அவர்கள் வந்து உள்ளே சென்று வந்து இந்த பெட்டியில வைத்திருந்த நகைகளை வந்து திருடி சென்றிருப்பதால இதே பாணியில வேறு யாரெல்லாம் இது போன்ற கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுவார்கள் என்பது தொடர்பாக போலீசார் அந்த பழைய குற்றவாளிகளோட புகைப்படத்தை சேகரித்து இந்த நபர் யார் என்பது தொடர்பான விசாரணையில தீவிரமாக ஈடுபடுகிறார்கள். ஓரிரு நாட்கள்ல கைது செய்யப்படுவார்கள் எனவும் போலீசார் தரப்புல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
Spend less and shine more with Prince Jewellery's Grand Festive Offers.